ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சிம்பிளான ஸ்நாக் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். எப்பயும் போல் இல்லாமல் சாப்பிட்றவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் ஒரு ஸ்நாக் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். 1/4 கப் உளுந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் எந்த கிளாஸில் வேணால் நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் உளுந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-3 முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் ஒரு 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா 3 மணி நேரத்துக்கு பருப்பு ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு ஊற வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக வந்து அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ரவை பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுக்கணும். அதுதான் கரெக்டான பதம். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டாலும் சாப்பிட வந்து நல்லா இருக்காது ஸ்நாக். காரத்துக்கு 3 வரமிளகாய், 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பச்சை மிளகாவை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டாவது முறை வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற பருப்பையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த வரமிளகாவை சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நிறைய அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் பருப்பு வந்து பாதி அளவுக்கு இல்லை முழுசாக இருக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதே சமயம் ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொரகொரப்பாக ரவை மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்காம முடிஞ்ச அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க நல்லா கெட்டியாக. இது கூடவே இப்போ 3 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே சோடா உப்பு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ சோடா உப்பு எதுவுமே சேர்க்காம தான் பண்ணுறேன். பொடியாக நறுக்கிய கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் அரைக்கும் போது பருப்பு ஒரு வேளை அரைப்படலை அப்படின்னா சும்மா 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி தான் அரைப்போம் அப்படின்றதுனால தண்ணி தேவைப்படாது. மிக்சியில் கொஞ்சம் பொறுமையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாலே கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தாச்சு. எண்ணெயில் எடுத்து போடுறதுக்கு இது கரெக்டான பதமாக தான் இருக்குது. இப்போ மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. தண்ணியில் அப்பப்போ கையை நனைச்சிட்டு மாவு எடுத்து போடும்போது ஒட்டாமல் வரும், நல்லா ரவுண்டாகவும் எடுத்து போட முடியும். உங்களுக்கு எந்த சைஸில் ஸ்நாக் வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் எடுத்து உருண்டை பண்ணி போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு உளுந்து ரெண்டு சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் இந்த ரெசிபி. அப்பப்போ கரண்டி வச்சு கொஞ்சம் லைட்டாக அப்படியே கலந்து கொடுத்துட்டே இருந்தோம்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கலர் மாதிரி நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மேலே இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நம்ம கொஞ்சம் பொறுமையாக குக் பண்ணி எடுக்கும்போது மேலே வந்து சாப்பிட்றதுக்கு உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். இது போல் ஒரு வடிகரண்டியில் எடுத்துட்டோம்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய் வழிஞ்சிரும். இந்த ஸ்நாக் வந்து எண்ணெயே இருக்காது சாப்பிட்றதுக்கு. இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் நான் வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். பருப்பு ஊற வச்சு அரைச்சி எடுத்துட்டோம்னா போதும், எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவும் செய்யக்கூடிய ரெசிபி தான். பருப்பு ஊற வச்சு எடுத்துட்டிங்கன்னா மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும் மாவு. நல்லா சுட சுட என்னால் பிரிக்க கூட முடியல, அவ்வளோ சூடாக இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள், உள்ளே சாப்பிடவே அவ்வளோ நல்லாயிருக்கும். வெறுமனே இந்த ரெசிபி நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னி அரைச்சி கூட நீங்கள் அதுக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.